அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து அவல் வைத்து நம்ம ஒரு புதுமையான வித்தியாசமான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானவை ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். ரெண்டு முறை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வடிகட்டி தண்ணிலாம் இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கின்னு, இது இந்த அவலுக்கு வந்து தேவையானவை அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், கடல மாவு ரெண்டு டீஸ்பூன், சால்ட்டு உப்பு கால் டீஸ்பூன் போட்டு, அப்புறம் வந்து இப்போ நாலு பற்கள் வந்து பூண்டு தட்டிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கின்னு, வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பில்லை மல்லிலாம் வந்து பொடிசாக கட் பண்ணி இந்த அவலோட நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு கப்பு அவலுக்கு வந்து ரெண்டு கப்பு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடல மாவு, அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் அளவு சொல்கிறேன். நீங்கள் வந்து எத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்கோங்கிறதுனால அத்தனை பேருக்கு உள்ளது அளவை வந்து நம்ம வந்து நிறைய பேர் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அவல் சேர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கடல மாவு அரிசி மாவு சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து பூரி மாவு பதத்துக்கு நம்ம வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது. பூரி மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும். சப்பாத்தி மாவு ஒரு இறுக்கமாக இருக்கும், கட்டித்தன்மையாக இருக்கும். இது வந்து தண்ணி கொஞ்சம் தெளித்து விடுங்க. ஏன்னா அவல்லையும் தண்ணி த தண்ணி இருக்கும், அந்த வெங்காயத்துலேயும் இருக்கும். இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் தெளித்து தெளித்து விட்டு பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்குன்னு இதை வந்து வடை மாதிரி நம்ம வந்து வடை என்னாக்கா மசால் வடையெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம உருண்டையாக பிடிச்சி அந்த வடிவத்துக்கு நம்ம தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். நம்ம ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாமல் வித்தியாசமான முறையில் ஸ்நாக்ஸ் செய்தால் சூப்பராக இருக்கும். அருமையாக விரும்பி எல்லோரும் சாப்பிடுவோம். அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி செய்து நம்ம வித்தியாசமான முறையில் செய்து கொடுத்தா டேஸ்ட்டும் வந்து அது உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கிறதுனால அது ஒரு எல்லாருக்குமே பிடித்தமான ஸ்நாக்ஸாக இருக்கும். அது ஹெல்த்தியாக வந்து நம்ம வந்து செய்து கொடுக்கணும். ஒவ்வொரு ஸ்நாக்ஸும் செய்யும் போது நமக்கு வந்து ஹெல்த்தியான ஸ்பெஷலாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஸ்நாக்ஸ் செய்யணும். இப்போ வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்கிறோம். க அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வைத்து ஆயில் சூடு வந்ததும் ஒன்று ஒன்றா நம்ம பிரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே நம்ம வந்து எடுக்க வேண்டியது தான். சூப்பரான ஸ்நாக்ஸு சு அருமையாக இருந்துச்சு. இது வந்து எண்ணெயே இழுக்கலைங்க கொஞ்சம் கூட. நம்ம வந்து வடையெல்லாம் சுடும் போது கொஞ்சமாவது எண்ணெய் இழுக்கும். இதில் சொட்டு கூட எண்ணெயில் வந்து நம்ம பொரித்து எடுத்தா மாதிரியே நமக்கு தெரியாது. நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸு இல்லைன்னா க்ரீன் சட்னி, இந்த மல்லி பூண்டு பச்சை மிளகாலாம் போட்டு நம்ம வந்து தேங்காய்லாம் போட்டு க்ரீன் சட்னி பண்ணுவோம், இல்லைன்னா தேங்காய் சட்னி டொமேட்டோ சாஸோடு நான் வந்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து அடுத்த வடையை நம்ம போடுறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ திரும்பவும் திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே நம்ம வந்து வடையை வந்து எடுக்க வேண்டியதுதான். ஒவ்வொரு ரெசிபியும் வந்து வித்தியாசமாக செய்யும் போது ஒவ்வொரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு, அருமையாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் வித்தியாசமாக நம்ம செய்து பசங்களுக்கு கொடுப்போம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. குயிக்காக ரெடி ஆகிடும். அவல் மட்டும் நம்மள்கிட்ட இருந்தால் போதும், குயிக்காக சூப்பராக நமக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். அருமையான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபா.